ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம புவனேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, ரகுராம் வீட்டில் வந்து பூஜை செய்ய வரப்போகிறாங்க இல்லையா, அந்த சாமியார் அவரோட பொண்ணை வந்து தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு அவங்க இன்னொரு பூசாரியை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இவர் உன் கூட வருவார், அவர் அங்கே என்னெல்லாம் செய்கிறாரோ அதை நீ பொறுமையாக பார்த்துட்ருக்கணும், உன்னோட சிஷ்யன்னு சொல்லு. அது மட்டும் இல்லாமல் நீ மட்டும் உண்மையை சொன்னா இங்கே உன் பொண்ணு கதையை முடிச்சிடுவான் அப்படின்னதும் அந்த சாமியாராலையும் என்ன பண்ணுறன்னு புரியாமல் நம்ம புவனேஸ்வரி திட்டம் போட்ட அந்த சாமியாரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா மாயா சொன்ன மாதிரி நம்ம தனாவும் வந்து ரெண்டு பொண்ணுங்களோட முக்காடை போட்டுட்டு ரகுராம் வீட்டுக்கு பூஜை பண்ணுறதுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா, நம்ம ரகுராம் வீட்டில் பூஜைக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா மூணு பொண்ணுங்களும் வெளியில் நிற்கிறாங்க. அப்போது மாயா நேரா ஜானி கிட்ட, பெரியம்மா அந்த மூணு பொண்ணுங்க கூட நம்ம தனாவும் சேர்ந்து வந்திருக்கா அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரி அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. மாயா, இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சா கண்டிப்பா மறுபடியும் உனக்கு தான் பிரச்சனை வரும் மாயா, இதால உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னதும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, எந்த பிரச்சனையும் வராது, வாங்க போய் கூட்டிட்டு வரலாம் அப்படின்னுட்டு மாயாவும் ஜானகியும் வராங்க. இந்த பக்கம் பார்வதி பத்மா கிட்ட, அக்கா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா, எப்படியோ தானா தான் இந்த பூஜையை பண்ணணும்னு அந்த மூணு பொண்ணுங்கள்ல ஏன் தனாவா இரு தனாவும் வந்திருக்க கூடாது அப்படின்னதும் அதானே வா முக்காடை எடுத்து பார்த்துட்டு உள்ளே கூட்டிட்டு வரலாம் அப்படின்னுட்டு பத்மா பார்வதி வெளியில வந்து ரெண்டு பொண்ணுங்களோட முகத்தை பார்த்துட்றாங்க. கடைசியா தனாவோட முகத்தை பார்க்கலான்னு எடுத்துட்டு ஏம்மா காட்டுமா அப்படின்னு போது தனா காட்டாமலே இருக்காங்க. ஏம்மா எவ்வளோ நேரமா சொல்லிட்டு இருக்கோம், காட்டாம இருக்க நீ பாட்டுக்கு அப்படின்னதும் எல்லாரும் வெளியில வந்துடுறாங்க. அப்போ மாயா வந்து இங்க பாருங்க, அவங்களுக்கு ஏதோ முகத்துல ஒரு வியாதி, இப்போதைக்கு அவங்களால காட்ட முடியாதா, ஏன் அத்தை இப்படி சந்தேக பார்வையோடைய பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல நாளும் அதுவுமா அப்படின்னும் போதும் அதானே பத்மா உன் புத்திக்கு சந்தேகத்தை விட்டா வேற எதுவுமே தெரியாதா அப்படின்னு ஜானகியும் திட்டினதும் உடனே மணியும் இங்க பாருங்க அவ கிடக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உள்ள கூட்டிட்டு வாங்க நீங்க மூணு பொண்ணுங்களையும் அப்படின்னுட்டு மணி எல்லாரையும் கூட்டிட்டு போறாங்க. என்னக்கா இது, கடைசி வரைக்கும் அந்த பொண்ணோட முகத்தை பார்க்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு பார்வதியும் பத்மாவும் செம டென்ஷன் ஆகிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம தனா வந்து ரகுராம பார்க்குறாங்க. ரகுராம கூட்டிட்டு வர சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மூ ரெண்டு பொண்ணுங்களோட சேர்ந்து நம்ம தனாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தோன்னா நம்ம ர புவனேஸ்வரியோட ஆள் ஒருத்தன் வந்திருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுறான்னா நம்ம ரகுராமுக்கு ஷாக் அடிக்க வைக்கிறதுக்காக அந்த சுவிட்சில் வந்து ஒரு வயரை குத்திட்டு நேராக ரகுராம் இருக்கிற இடத்துல வைக்கிறான். அங்கே பார்த்தோன்னா ரெண்டு பூசாரியும் உட்காடுறாங்க. இந்த பக்கம் ரகுராம் ஒரு சேரில் உட்கார வைக்கிறாங்க. காலை கழுவணும் அப்படின்னதும் பாத பூஜை பண்ண போகிறாங்க. நம்ம தானா தான் நம்ம ரகுராம் காலை வந்து கழுவ போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஐயோ இந்த வயரை அந்த மனுஷன் கல்ல வைக்கணும்னா சுவிட்ச் போடணுமே, சுவிட்ச் போட்டால் மட்டும்தானே இந்த மனுஷன் கதை முடிக்கலாம் அப்படின்னுட்டு அந்த புவனேஸ்வரோட ஆழ்வில்ல வந்து யோசிச்சுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா மற்ற உண்மையான பூசாரிக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. ஏன்னா தன்னோட பொண்ணு வந்து நம்ம புவனேஸ்வரிக்கிட்ட சிக்கிட்டாங்க இல்லையா, அதனால அவருக்கும் என்ன பண்ணுறேன்னு புரியாமல் பயந்துட்டு இருக்காரு. இங்கே பார்த்தோன்னா பாத பூஜை பண்ணணும் அப்படின்னதும் மூணு பொண்ணுங்களையும் கழுவ சொல்கிறாங்க. கூடவே தனாவும் சேர்ந்து கழுவுறாங்க. தனா வந்து கழுவும் போது ரகுராமுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அம்மா இந்த பொண்ணு யாரு அப்படின்னு போதும் இவ எங்க பக்கத்து வீட்டு பொண்ணு தான் அப்படின்னு வந்த ரெண்டு பொண்ணுங்களும் சொன்னதும் உடனே ரகுராம் வந்து அமைதியாயிடுறாங்க. நான் தான் அப்பா உங்க பொண்ணு தான் வந்திருக்கா அப்படின்னு தனா வந்து மனசுலேயே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நல்லபடியாக பாத பூஜை நடந்து முடிச்சிருது. ச்சே இந்த மனுஷன் கதையை ஈஸியாக முடிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே எல்லாம் சொதப்பிடுச்சே, இப்போது அடுத்தது எப்படியாச்சும் இந்த சுவிட்ச் நம்ம போட்டே ஆகணும் அப்படின்னுட்டு உடனே அந்த ஐயர் வந்து அடுத்த திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா அடுத்த பூஜை நடக்க போகுது. ஸோ கோமம் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது கூடவே சேர்ந்து தனாவும் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா ச்சே பூஜை மட்டும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சா புவனேஸ்வரி நம்மளை விட்டு வைக்க மாட்டா, இந்த சுவிட்சை நாம எப்படியாச்சும் போட்டே ஆகணும் அப்படின்னுட்டு உடனே அந்த ஆள் வந்து சுவிட்சை வந்து போடுறான். இந்த பக்கம் பார்த்தோன்னா இவர் மொழியே ஒரு மார்க்கமாக இருக்கே அப்படின்னுட்டு மாயா ஜோதிச்சிட்டு இருக்காங்க. உடனே ரகுராம எழுப்பி வேறு திசை பக்கமாக உட்காருங்கய்யா அப்படின்னு புவனேஸ்வரியோட ஆள் சொன்னதும் சரியா அந்த வயர் இருக்கிற இடத்துல ரகுராம் உட்காரலான்னு வராங்க. இதை மாயா வந்து கவனிச்சிட்டுறாங்க. உடனே ரகுராம் வந்து சரியா உட்காரலான்னு போகும்போது பெரியப்பா அந்த இடத்துல உட்காராதீங்க அப்படின்னுட்டு ரகுராம பிடிச்சி தள்ளி விடுறாங்க. உடனே நம்ம மாயா வந்து அந்த வயரை எடுத்துடுறாங்க. பார்த்தா மா மாயாவுக்கு அந்த ஷாக் அடிச்சு உடனே அந்த இடத்துல கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்த ஒட்டுமொத்த பேரும் சம அதிர்ச்சி ஆகுறாங்க. ச்சே இடையில இவன் வந்து சொதப்பிட்டாலே ஐயோ இடையில நாம் மாட்டிக்க போறோமே அப்படின்னுட்டு அவர் வந்து முழிச்சிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஐயோ மாயாவுக்கு என்ன ஆச்சு, இங்க பாருங்க உங்களை காப்பாத்துறதுக்காக தான் மாயா தள்ளி விட்டுருக்கா அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து எழுந்திருச்சு நிற்காங்க. அப்போ மணி ஜானகி எல்லாம் மாயாவுக்கு தண்ணி தெளிச்சு விடுறாங்க. ஒரு வழியா மாயா வந்து கண்ணை முழிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாமா அப்படின்னதும் இல்லை மாமா ஃபர்ஸ்ட்டு பெரியப்பாவுக்கான ஜாக பூஜை நடக்கட்டும், அது பூஜை முடிஞ்சதும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அது வரைக்கும் என்னால் முடியாது அப்படின்னு மாயா சொன்னதும் ரகுராமுக்கு ஒரு மாதிரி போயிடுது. ச்சே, மாயா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாளே அப்படின்னு இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் இருக்காங்க. இங்கே பாரு, பின்னாடி பிரச்சனை ஆகிடும், இங்கே உன் அப்பாவுக்கெல்லாம் எங்களால் பதில் சொல்ல முடியாது, எதுவாக இருந்தாலும் அப்புறமா பார்த்துக்கலாம், முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போ அப்படின்னதும், இல்லை பெரியப்பா முதல்ல இந்த பூஜை நடக்கட்டும். ஏய் அதான் அத்தனை வாட்டி அண்ணன் சொல்கிறார்ல, பூஜை இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், உனக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வா அப்படின்னு பத்மா சொன்னதும், என்ன அத்தை புதுசாக அக்கறையெல்லாம் காட்டுறீங்க, ஏன் இந்த பூஜை நடக்கக்கூடாதுன்னா இல்லை நான் காப்பாற்றப்படணும்னா இதில் ஏதோ உங்களுக்கு லாபம் இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு போதும், பார்த்தீங்களான்னு நாம் நல்லது சொன்னால் நம்ம பேச்சுக்கு மாதிரி அதை கொடுக்கலான்னு பார்த்தீங்களா அப்படின்னு போதும், அதான் எனக்கு ஒன்றும் ஆகலைன்னு நானே சொல்கிறேன்ல, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை பெரியப்பா நீங்கள் உட்காருங்க அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து உட்காடுறாங்க. பூஜை வந்து ஸ்டார்ட் ஆகுது. சே, இந்த பாட்டி இந்த ரகுராமை இந்த பொண்ணு காப்பாத்திட்டா, எப்படியாச்சும் நாம போடுற அடுத்த திட்டத்திலையாச்சும் இவர் சிக்கணுங்கிற மாதிரி அவரை யோசிக்கிறாரு. ஆனால் பார்த்தோம்னா ஒரு வழியாக வந்து நல்லபடியாக பூஜை நடந்து முடிஞ்சிடுது. இந்த பக்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரி ஆளால் எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இங்கே பாருங்க ஐயா, பூஜை சிறப்பாக நடந்து முடிஞ்சிடுச்சு, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, ஐயாவுக்கு நல்லபடியாக யோகம் கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்னதும் ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா டேய் கிளம்புடா புவனேஸ்வரி அம்மா இடத்துக்கு அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரியோட ஆள் வந்து நேராக அந்த ஐயாவை வந்து அழைச்சிட்டு வராங்க. அவர் வந்து தன்னோட பொண்ணை பார்த்தது ஓடி போய் கட்டி பிடிக்காரு. இந்த பக்கம் புவனேஸ்வரி என்ன ஆச்சு, அந்த ரகுராம் கதை முடிஞ்சிடுச்சா அப்படின்னது, எங்கம்மா எல்லாமே சொதப்பிடுச்சு அப்படின்னு ரகுராமோட அந்த ஆள் வந்து நடந்த விஷயத்த சொன்னதும் புவனேஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைம்மா, அந்த மாயா இருக்கும் வரைக்கும் அந்த ரகுராமோட சுண்டு விரலை கூட நம்மளால தொட முடியாது அப்படின்னு பசுபதியும் புவனேஸ்வரியும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா.